ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா நம்ம குன்றக்குடி முருகர் கோவில். இது எங்கே இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். சிவகங்கை மாவட்டத்தில் நம்ம காரைக்குடியில் இருக்குது. நான் இங்கே ஒரு டைம் போயிருக்கேன், இது செகண்ட் டைமு. ஃபர்ஸ்ட் டைம் போகையில் டேரெக்டாக மேலே போய் சாமியை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டேன். கீழே இருக்கிறது எனக்கு தெரியாது, கீழே ஒரு கோவில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ நாங்கள் போகிற டைம் வந்து 2 மணி 3 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து மேலே க்ளோஸ் ஆகிருந்துச்சு. அதனால சரி அப்படியே கீழே வந்துட்டு எல்லோரும் போயிட்டுருந்தாங்க, என்னன்னு பார்க்கலான்ட்டு அப்படியே கீழே போனோம். கீழே போகையில் அவ்வளோ சூப்பரான சிலைகள், தூண்கள், உள்ள கோவில் எல்லாமே இருந்துச்சு. வாங்க நம்மளும் ஒரு டைம் போய் பார்க்கலாம். நீங்கள் இந்த போய் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு எனக்கு ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தூண் பாருங்கள், தூண் அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த காலத்தில் இதை பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த காலத்தில் படிப்பறிவு இல்லாத ஒரு காலத்தில் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு தூணுமே அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் கம்ப்ளீட் ஆகாத சிலைன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஒரிஜினல் கல்லில் தான் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு சிமெண்ட்டு மணல் எதுவும் இல்லாமல் கோயில் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. நிறைய கோயில், நிறைய பேர் இதை பார்க்க வந்திருக்காங்க. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். சிலை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. ஏன் இதை வந்துட்டு மெயின்டைன் பண்ணாமல் இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் இங்கேயும் சாமி கும்பிட்றாங்க. ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இந்த கோவில் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த தூணு மேலே, இதெல்லாம் மேல் பக்கம். மேலே பாருங்கள் எவ்வளோ அழகாக இதை பண்ணியிருக்காங்கன்ட்டு. கல்லையே செதுக்கியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் ஆனால் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த காலத்தில் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். சிலை பாருங்கள், சிலை, நந்தி ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம பார்த்தாவே இது தொட்டு பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே வந்து லைட் எதுவுமே யூஸ் பண்ணல. அந்த லைட்லாம் சும்மா தான் இருக்குது, எந்த லைட்டுமே எரியலை. எல்லாமே சூரிய வெளிச்சத்தில் மட்டும்தான் இருக்குது. ஒரு சில பக்கம் வந்துட்டு அந்த தூணெல்லாம் டேமேஜாக இருக்குது. ஆனால் அதை ஆல்ட்ரேட் பண்ணோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மேலையெல்லாம் பாருங்கள், அந்த சிங்கத்தோட பல் இதெல்லாமே நேச்சுரலாக அழகாக இருக்கிற மாதிரியே பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே வந்துட்டு எப்படி இருக்குது மேலே பாருங்கள். அந்த நான் சொன்னேன் இல்லைங்க, சிங்கம் பல் அந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து கோவில் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. எப்படின்னா ஒரு சிவன் வச்சுருக்காங்க. சிவனில் லைட்லாம் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு விளக்கு மட்டும்தான் எரியுது. நம்ம எதுவும் ஃபஸ்ட்டு செகண்டு மூணாவது ரூமில் சாமி இருக்குது. நம்ம ரெண்டாவது ரூமில் இருந்து கும்பிடலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக லைட்டு கிடையாது. உள்ளே போனால் ஏதாவது பூச்சி இருந்தால் கூட நம்மளுக்கு தெரியாது. அதனால ஃபஸ்ட்டு செகண்ட்லேருந்தே நம்ம கும்பிட்டு வந்துடுறாங்க நிறைய பேர். அந்த பக்கம் வெளிச்சம் எதுவுமே கிடையாது. அந்த ஒரே ஒரு தீபம் மட்டும்தான் எரியுது. இது மேலேருந்து நம்ம கோவிலை பார்க்குறது.
இது ஃபுல்லாக தூண் தூண் வந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு நிஜமே நான் தொட்டு எல்லா தூணையுமே தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தேன். அந்த சின்ன சின்ன ட்ராயிங்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ இந்த சைடில் பார்த்தீங்களா, எல்லாமே கல்லில் செஞ்சது தான். இன்னும் நிறையா இருந்துச்சு. எங்களால் அதை வீடியோ எடுக்க முடியல, அந்தளவுக்கு எங்களுக்கு டைம் கிடையாது. ஏன்னா நாங்கள் சாமி கும்பிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்து கோயம்புத்தூர் வரணும் அப்படிங்கிறக்காண்டி அப்படியே சின்னதாக பண்ணிட்டு பார்த்தீங்களா சிவன் இவர் இதுதான். இங்கே தான் ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா சிவன். அந்த சிவன் வந்துட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும்தான் எரியுது. பெரிய அலங்காரம்லாம் எதுவும் பண்ணல, சின்ன சின்ன அலங்காரம் தான் பண்ணியிருக்காங்க. விபூதி வச்சுட்டு லிங்கம், வேறு எதுவுமே கிடையாது. விபூதி மட்டும்தான் இருக்குது. நம்ம உள்ளே போய் விபூதியெல்லாம் எடுத்து வைக்க முடியாது, ஏன்னா ஃபுல்லாக இருட்டு. அப்புறம் சைட்லலாம் இதில் சைட்லலாம் இன்னும் நிறையா சிலைகள் இருக்குது. நம்ம அந்த அளவுக்கு எடுக்கலைன்னா ஃபுல்லாக இருட்டாக இருந்துச்சு, அதனால எடுக்கலை. இது வந்து தெரிஞ்சது மட்டும் கொஞ்சம் நல்லா தெரியறதை மட்டும்தான் எடுத்திருக்கிறோம். பார்த்திங்களா, நம்ம மூணு நாகம் இருந்தாங்க அந்த சாமி. அப்புறம் இந்த சைடில் வந்துட்டு வள்ளி முருக தேவான இருந்தாங்க. அவங்கள சாமி கும்பிட்டுட்டு பாருங்கள், சிம்பிளாக தான் இருக்குது. ரொம்பலாம் டெக்கரேஷன் நீட்டாக சிம்பிளாக பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்துட்டு அனுமான், ஆஞ்சநேயர், நிறையா சாமியெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் இருட்டுக்குள்ளே இருக்கிறங்காட்டி எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. வெளிச்சத்தில் இருக்கிற மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே மெதுவாக நகர்ந்துடலாம் அப்படின்ட்டு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா 2-3 குகை மாதிரி அதுக்குள்ளே சாமியெல்லாம் இருந்துச்சு. அது ஃபுல்லாக இருட்டாக இருக்கிறங்காட்டி எடுக்க முடியல. பார்த்தீங்களா, ஒன்றே ஒன்று எடுத்தோம், சும்மா எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தீபம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரிஞ்சுச்சு, மற்றபடி ஒன்றுமே தெரியல. சரி அப்படியே வெளியில் போகலாம் அப்படின்ட்டு அப்படியே வெளியில் வந்தோம். வெளியில் வரையில நிறையா பேரும் உட்காந்து சாமி கும்பிட்டுருந்தாங்க. மேலே போக முடியாதவங்க கீழே உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே மெதுவாக ஒவ்வொரு சிலையாக ஒவ்வொரு தூணாக தொட்டு பார்த்துட்டு அப்படியே அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரி மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் முருகரை பார்த்துட்டு மழை வரக்குள்ளே கிளம்பலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். சரி தூண்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கிறங்காட்டி தூணை மட்டும் சுற்றி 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 வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். பாருங்க, நிறைய பேர் வராங்க. ஒரு சில கோயிலுக்குள்ளே வந்துட்டு சாத்தி இருக்குது, அது ரொம்ப டேமேஜாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அதை ரெடி பண்ணாங்க, கோயில் நிர்வாகம் கொஞ்சம் ட்ரை பண்ணி ரெடி பண்ணாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் அந்த கோவில். ஏன்னா அவ்வளோ அழகாக அவ்வளோ சிலையெல்லாம் அவ்வளோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சாப்பாடு போடுறதுக்கு இந்த இடம், இந்த இடத்துலையும் நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. பக்கத்துலேயே மாடெல்லாம் கட்டியிருந்தாங்க. அங்கேயும் பால் கறக்கும், பால் நெய்யெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சைடில் வந்துட்டு கோவில் தனியாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தான் எதாக இருந்தாலுமே சைடில் இருந்தால் போய் பார்ப்போமே, அந்த மாதிரி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போனால் விபூதியில் ஃபுல்லாக ஒரு சந்தன குங்குமம் எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாக விபூதியாக போட்டிருந்த ஒரு சிலை இருந்துச்சு. என்னன்னு போய் பார்க்கலான்னு பார்த்தா சித்தர்.
நம்ம சித்தர் இருந்தார். போய் அவரை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு, சரி ஓகே அவரை போய் சாமி ஒரு பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலான்னு பார்த்தோம். அப்படியே மெதுவாக சாமி கும்பிட்டுட்டு பாருங்கள், இதுவுமே ஒரு கல்லில் ஃபுல்லாக செதுக்கி அப்படியே வச்சுருக்காங்க. எதுவுமே தனித்தனி சிலை கிடையாது, எல்லாமே கல்லுலேயே செஞ்சுருக்காங்க ஃபுல்லாக. ஒரு கும்பிடை போட்டுட்டு அப்படியே கிளம்பலாம். பாய்.